எனவேதான் வேதம் சொல்லுகிறது, அன்பானவர்களே, நாங்கள் உம்மை பின்பற்றினோமே என்று சொல்லத் தொடங்கினான். அன்றைக்கு அவனுக்கு பேருக்கு தெரியவில்லை, அவன் மேல் தேவன் சபை கட்டுவார், நோய்பட்ட மக்கள் எல்லாம் சுகமாவார்கள், அப்போஸ்தலனாய் கர்த்தர் மாற்றுவார், நிருபங்களை எழுதுவார். அன்பானவர்களே, அவர் மூலமாக திருச்சபை கட்டப்படும் என்று அவருக்கு தெரியாது. எனவே இன்றைக்கு எல்லாரும் சொல்கிற வார்த்தை, எல்லாரும் சொல்கிற வார்த்தை, எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் கூட பலவற்றை விட்டு பின்பற்றிருக்கலாம். இல்லை, கிறிஸ்துவுக்காக இழந்த யாரும் தரித்திரரானதில்லை, ராஜ்ய மேன்மைக்காக கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டதில்லை. எனவே என் அன்பு தேவ பிள்ளையே, திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், ஆண்டவருக்கு எதை விட்டையோ எதை விட்டீர்களோ அதற்குரிய நன்மைகளை சர்ப்ளஸ். இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. விட்டவன் எவனும், மார்க் பத்து இருபத்தி ஒன்பதுல விட்டவன் எவனும், அதுல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை மார்க்கு பத்து முப்பதுல வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது இம்மையிலே. இரண்டாவது நூறத்தனையாக மறு மறுமையிலும் வீடுகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் தாய்களையும் பிள்ளைகளையும் நிலங்களையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடைவான் என்று மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். God wants to bless you surplus. அதாவது போதுமானதற்கும் அதிகமாய் தர கர்த்தர் உனக்காய் காத்திருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, இப்படி சொன்னாங்க புரியும். சர்ப்ளஸ் என்று சொல்லுவது போதுமானதற்கு அதிகமாய். ஏசா சொன்னது போல போதுமானது உண்டு. எப்ப தெரியுமா? டிசிப்ளின் லைஃப். திரும்ப திரும்ப சொல்ல விரும்புகிறேன், டிசிப்ளின் லைஃப்ல தேவைகளை சந்திப்பார். அதாவது அளவு அளவுக்கேற்ற போதுமானதற்கு அதிகமான கர்த்தர் வாசகம் தருவார். அது மட்டுமல்ல, சொல்லி முடியாத உலகம் தராத மகிழ்ச்சியை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இதை குறித்த வசனங்களை நான் சொல்கிற நேரமில்லை. யோவான் பதினாலு இருபத்தி ஏழு, யோவான் பதினைந்து பதினொன்று, யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று. இந்த வசனங்களை தொடர்ந்து ஆண்டு சொல்லுகிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, மகிழ்ச்சியை உங்கள் சொந்தமாய் மாற்றுவார். எனவேதான் திருமறை அடிக்கடி சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். நான் கேட்டுக்கொண்டு நம்முடைய பிள்ளையே, டிசிப்ளின் லைஃப் இது மரியாளுக்கு இருந்தது, இது யோபுக்கு கூட இருந்துச்சு. டிசிப்ளின் லைஃப், பாடுகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, இல்லாமை உண்டு, வெறுமைகள் உண்டு. He lost everything. என்னுடைய செய்தியில சொல்லியிருக்கிறேன். He lost the finance, he lost the family, he lost the fame, he lost the friendship. எல்லாற்றையும் பணத்தை இழந்தான், புகழை இழந்தான், செல்வாக்கு இழந்தான், குடும்பத்தை இழந்தான்.